ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்பாபா வாழ்ந்த அந்த புண்ணிய ஸ்தலமான ஷீரடியில் இன்னைக்கு தீபாவளி செலிப்ரேஷன் ரொம்ப கோலாகலமாக அந்த மக்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க சாய்ராம். நம்ம சென்னையிலேருந்து பல ஊர்கள்லேருந்து அங்கே பல பக்தர்கள் போய் ரொம்ப ஆரவாரமாக டான்ஸ் எல்லாம் ஆடி விளக்கெல்லாம் ஏற்றி இன்னைக்கு தீபாவளி செலிப்ரேஷனை ரொம்ப அருமையாக கொண்டாடிட்டு இருக்காங்க சாய்ராம். பாபா அழகான ஆடைகள் அணிஞ்சிட்டு ஜம்முன்னு மகாராஜா போல உட்காந்துட்டு இருக்காரு சாய்ராம். சாய் பக்தர்கள் மனசுல அவர் எப்போதுமே ஒரு மகாராஜா தானே. அதனால தானே அவருடைய ஆர்த்தி பாடல்கள் முடியும் போது சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் அப்படின்னு நம்ம எல்லாம் ஆராவரத்தோட அந்த கோஷத்தை எழுப்புறோம். அப்போ பாபா எவ்வளோ சந்தோஷமா அதெல்லாம் கேட்டுட்டு பார்த்துட்டு அந்த பக்தர்களை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரொம்ப அழகா ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க சாய்ராம். இன்னைக்கு இந்த நல்ல நாள்ல நான் ரெண்டு அற்புதங்கள், பாபா செய்த ரெண்டு லீலைகள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சாய்ராம். சாயோட சாய் பக்தர்களுக்கு இந்த லீலைகள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தெரியாத சில பேருக்காக, சில பக்தர்களுக்காக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சாய்ராம். இந்த தீபாவளி அப்படின்ற ஒரு நாளில் ஷிரடி கிராமத்தில் மக்கள் எல்லாம் கோலாகலமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஒரு தீபாவளி அன்னைக்கு பாபா துணிக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்தார். துணி அப்படின்னா ஷிரடியில் அதுலேருந்து தான் அந்த துணி அப்படின்னா துவாரகா மாயி அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. ஷிரடி போன பக்தர்கள் எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அந்த அந்த துவாரகா மாயி அப்படின்ற இடத்துல பாபா வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த துணிக்கு முன்னாடி எப்பவுமே உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த துணியில வந்து நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல தான் அந்த விறகெல்லாம் போட்டு அந்த நெருப்பு மூட்டம் எரிச்சுக்கிட்டே இருப்பாரு பாபா உயிரோட இருந்த டைம்ல. அப்போ அதுல இருந்து தான் அந்த சாம்பலை தான் நம்மளுக்கு உதி பிரசாதமா கொடுப்பாங்க. உதி அப்படின்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது, திருநீர். நம்ம எப்படி திருநீர் அணிகிறோம் அது மாதிரி தான் உதி அப்படின்னு சொல்லுவாங்க. சாய் பக்தர்கள் எல்லாம் திருநீரை வந்து உதி அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம். அந்த உதி பிரசாதம் கிடைக்கிறதுக்கே பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா பாபாவோட ஷிரடிக்கு நம்ம போகும்போது அங்கே பாபாவை நம்ம பார்த்துட்டு லைன்ல நின்று கியூல நின்று இந்த பாபாவை நம்ம தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உதிக்காக நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிற்க வேண்டியது இருக்கும். ஒரு பேக்கெட் ரொம்ப சின்ன பேக்கெட் தான் சாய்ராம். ஆனால் அது கிடைக்கும் போது நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் இருக்கும். ஏன்னா சாய் பக்தர்களுடைய பல பேரோட வியாதிகளையும் பல பேரோட மென்டல் ப்ராப்ளம், ஒரு பிசிக்கல் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் ஒரு அருமருந்தா அந்த உதி இருந்திருக்கு சாய்ராம். அந்த உதியை பத்தி நம்ம தனியா ஒரு இதுல வீடியோல நம்ம பேசலாம். சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த தீபாவளி செலிப்ரேஷன் அன்னைக்கு பாபா அந்த ஷிரடி மக்களுக்கு பண்ண இரண்டு சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன் சாய்ராம்.
பாபா வந்து துவாரகமாயில துணிக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்காரு சாய்ராம் அந்த தீபாவளி அன்னைக்கு. அப்போ சாயோடைய பக்தர் ஒரு பெண்மணி, அவங்க வெளி ஊர்ல இருக்காங்க. பாபா வந்து ஷிரடியில எப்பவுமே பார்த்துட்டு தரிசிச்சுட்டு போவாங்க. அப்போ ஒரு நாள் பாபா துணிக்கு முன்னாடி அவர் பக்கத்துல சில ஆட்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, அவருடைய சேவகர்கள். அப்போ பாபா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, துணிக்கு முன்னாடி உட்காந்துட்டு அந்த துணியை பார்த்துட்டே இருந்தாரு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா அவரையே மீறி அவருடைய அந்த கரங்களை, அவருடைய ரைட் ஹேண்ட் அந்த கரங்களை வந்து துணிக்குள்ள அப்படியே விட்டுட்டாரு. எல்லோரும் அவரை சுத்தி உக்காந்துட்டு இருந்த எல்லோரும் அப்படியே பதட்டம் அடைஞ்சு, ஐயோ பாபா கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்றதுக்கு முன்னாடி அவர் அந்த கையை வெளியில எடுக்கவே இல்லை. அந்த நெருப்புக்குள்ள ஃபுல்லா அவரோட கையை விட்டு அப்படியே அந்த கையை வச்சுட்டே இருக்காரு சாய்ராம். அந்த கையை அவர் யார் சொல்லியும் கத்துறாங்க எல்லாருமே, ஆனா அவர் அதை கேட்க கூட இல்லை. அவர் கையை அவர் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மினிட்ஸ் அப்படியே அந்த கையை வந்து அவர் அப்படியே அசைக்காம கொள்ளாம அப்படியே வச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பக்தர் அவரோட கையை பிடிச்சி இழுத்து வலுக்கட்டாயமா அந்த கையை வந்து அவர் வெளியில எடுத்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சுதான், அதாவது ஒரு 5, 6, 7 நிமிடங்கள் கழித்து அவர் அந்த கையை வெளியில எடுக்கிறாரு. எடுத்துட்டு, ஐயோ பாபா ஏன் இப்படி பண்ணீங்க, எங்க மேல உங்களுக்கு ஏதாவது கோவமா, நாங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பண்ணிட்டோமா அப்படின்னு கேட்கும் போது அவரு, இல்ல இல்ல நீங்க யாரும் எதுவுமே செய்யல, என்னுடைய பக்தர் ஒருத்தி அவ வந்து அவளுடைய குழந்தைய மடியில போட்டுட்டு அந்த தாய் வந்து உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் விறகடுப்பு வச்சுதான் சாய்ராம் சமைப்பாங்க. அப்போ அந்த விறகடுப்புக்கு முன்னாடி அந்த தாய் வந்து அந்த பிறந்த குழந்தைய மடியில போட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிடும் போது அந்த தாய் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஏதோ ஒரு பதட்டத்துல ஒரு ஞாபகம் இல்லாம டக்குன்னு ஏந்திரிக்கும் போது அந்த குழந்தைய வந்து அவங்க மறந்துட்டாங்க. அந்த மடியில இருக்கிற குழந்தைய அவங்க மறந்துட்டாங்க. மறந்து அந்த விறகடுப்புல அந்த அந்த எரியிற அந்த நெருப்புல அந்த குழந்தை விழ போயிருக்கு. இவங்க மறந்து அந்த குழந்தைய விட்டு ஏந்திரிச்சு அப்படியே அந்த சைடு போயிருக்காங்க. டக்குன்னு திரும்பும் போது ஐயோ அப்படின்னு கத்தும் போது அந்த அந்த பெண்மணி அங்க கத்துறதுக்கும் இவரு இங்கே தன்னுடைய பக்தருடைய அந்த குழந்தைய காப்பாத்துறதும் அந்த நேரம் அவர் அந்த கையை அந்த துணிக்குள்ள விட்டு அந்த நெருப்புக்குள்ள விட்டு அந்த கையை அந்த குழந்தைய வந்து அந்த நெருப்பை வந்து அவர் தாங்கியிருக்காரு. அவர் இங்க தாங்கும் போது அந்த குழந்தை அந்த நெருப்புல படாம அது அப்படியே அந்தரத்திலேயே அந்த குழந்தை நின்னுட்டு இருந்திருக்கு. இது சாட்சாத்தா நடந்த அந்த சாயோடைய லீலை சாய்ராம். இது எவ்வளோ ஒரு சிலிர்க்க வைக்கும் லீலை, யோசிச்சு பாருங்க. தன்னுடைய பக்தை வந்து தன்னுடைய குழந்தைய கீழே விழாம காப்பாத்துறதுக்கு தன்னுடைய கரங்களையே அவர் நெருப்பால அவர் கையை எரிச்சிருக்காரு சாய்ராம். இது சாயோடைய சச்சரித்திரம் அப்படின்ற அந்த புக்கில் எப்படி உங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு பகவத்கீதை, ஒரு குரான் அப்படின்னு இருக்கோ, சாய்பாபாவுடைய சச்சரிதம் அப்படின்ற இதை பாபாவுடைய சேவகர் எழுதியிருக்காரு. அந்த ஒரு நூலில் இந்த எல்லா அற்புதங்களும் இருக்கு. நீங்க சாய்பாபாவுடைய ஷிரடிக்கு போனீங்க அப்படின்னா அங்க நீங்க இந்த அற்புத லீலைகள் எல்லாம் ஒரு படமாக வரைந்து அழகா வச்சிருப்பாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். இந்த தீபாவளி அன்னைக்கு எல்லோரும் சந்தோஷமா இருக்கிற வேண்டிய இந்த நேரத்துல கூட பாபா தன்னுடைய கரங்களை உள்ள விட்டு எங்கேயோ இருக்கிற தன்னுடைய பக்தருடைய குழந்தையை அவர் காப்பாத்திருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய மகான், அவர் எவ்வளோ பெரிய தெய்வம் அப்படின்னு சொல்ல வார்த்தையே இல்லை சாய்ராம். அந்த பெண்மணி அதுக்கப்புறம் அந்த குழந்தைய தூக்கிட்டு கதறி அழுதுருக்காங்க. இதை தான் பாபா அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஆட்கள் கிட்ட சொன்னாரு. அவர் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப பாபா கூட இருந்த பாகோஜி ஷிண்டே அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு குஷ்டரோகி அடியவர். அவர் வந்து பாபாவை கூப்பிட்டு, பாபா இதுக்கு நீங்க மருந்து போடணும், கண்டிப்பா நாங்க ஒரு டாக்டரை கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லும் போது பாபா அந்த இடத்துல சொல்லியிருக்கார், எனக்கு அந்த மருந்து எதுவும் வேண்டாம், அல்லாவே வந்து என்னை குணப்படுத்துவார், எனக்கு அந்த மருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் பாபா வந்து பாபாவை பார்க்கும்போது அந்த பக்தருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுனால அவரு அங்கிருந்த நெய் எடுத்து பாபாவுடைய கையில வந்து அவர் தடவி விட்டிருக்கார். ஆனா எவ்வளவு வலிகள் அவருக்கு இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க சாய்ராம். ஒரு சின்ன ஒரு தீக்காயம் பட்டாலே நம்மளுக்கு கையெல்லாம் எரியுது. அவரும் உயிரோடு இருந்த அந்த மனுஷன்தான். அவருக்கு எப்படி ஒரு அந்த நெருப்பு பட்டோடனே அவர் கைகள் வெந்திருக்கும். ஆனா அவர் அந்த நெய்யை போட்டுட்டு அதோடு அவர் விட்டுட்டாரு சாய்ராம். அதனால ஒரு ஐதீகம் இருக்கு, இந்த தீபாவளி பண்டிகை அன்னைக்கு சாய் பக்தர்கள் அனைவரும் பாபாவோட சிலை வீட்டில் இருந்திருந்தா அந்த சிலையை எடுத்து வைத்து அங்கே நீங்கள் கொஞ்சமாக நெய் எடுத்து அவருக்கு அந்த வலிச்சிருக்குமே அப்படின்ற ஒரு நினப்பில் அந்த கையை அவரை தடவி அந்த நெய்யை போட்டுட்டே சாயி சாயின்னு சொல்லி பாருங்களேன். அதில் கிடைக்கிற ஆனந்தமே ஒரு பயங்கரமான ஒரு நம்மளுக்கும் ஒரு ஆத்மார்த்த திருப்தியும் இருக்கும் சாய்ராம். யாருக்காவது உடம்பு முடியலனா இல்லை யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருந்தனா பாபாவை நினச்சிட்டு இந்த தீபாவளி அன்னைக்கு இந்த வருடம் முடியலினாலும் அடுத்த வருடத்திலிருந்து பாபாவுடைய பக்தர்கள் அந்த பாபாவுக்கு இந்த நெய் தடவுற இந்த வழக்கத்தை உங்கள் வீட்டில எல்லாம் நீங்கள் செய்யலாம். பாபாவுக்கு பூ போட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்படுவார் சாய்ராம். இந்த சின்ன சின்ன சந்தோஷம்தான் பாபா எதிர்பார்க்கறது, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறது. இது பாபாவுடைய ஒரு லீலை. அடுத்தது நம்ம ஒரு லீலை பார்க்க போகிறோம். அது என்னன்னா, அதே ஷிரடி கிராமத்துல பாபா வாழ்ந்துட்டு இருக்கிற டைம்ல இந்த தீபாவளி அப்படின்ற ஒரு திருநாள்ல ஷிரடி மக்கள் அனைவரும் அவங்களோட வீட்டுல கொண்டாடிட்டு இருக்கும் போது அவர் தன் துவாரகமாயில உட்காந்துட்டு இருக்கும் போது அவர் ஒரு பாட்டில் எடுத்து பார்க்குறாரு. வழக்கமாக எண்ணெய் ஊத்துற அந்த பாட்டில் எடுத்து பார்க்குறாரு, அதில் எண்ணெய் இல்லை சாய்ராம். அப்போ பாபா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கடைக்காரவங்க கிட்ட போயிருக்காரு. அதில் ஒரு புதுசாக ஒரு கடை ஏதோ ஓப்பன் பண்ண அந்த கடையில் போயிட்டு எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அந்த கடைக்காரர் என்ன கோவத்தில் இருந்தாரோ, அவர் என்ன மைண்ட் செட்டில் இருந்தாருன்னு தெரியல, அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ பாபா எதுவுமே சொல்லலை, திரும்பி வந்துட்டாரு. வந்த உடனே அங்கே இருக்கிறவங்க, அந்த கடையில் இருக்கிறவங்க ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க பாபாவை பற்றி, அதனால அவர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த கடைக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற அந்த கடையில் இருக்கிற மற்ற ஆட்கள் கிட்ட எல்லாம் எப்படி இவர் இப்போ விளக்கேற்ற போறாரு நம்ம பார்க்கலாமே அப்படின்னு ஒரு சவால் ஒன்று விட்டுருக்காரு. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாபா வந்து துவாரக மைக்குள்ள போனாரு சாய்ராம். அங்கே நேராக போயிட்டு ஒரு தகர குவலாய், அந்த ஒரு பேன் மாதிரி அதை எடுத்துட்டு அதில் வந்து பாபா வந்து தண்ணி ஊற்றி அந்த அகல் விளக்கெல்லாம் வச்சு அதில் ரொம்ப அழகா திரியெல்லாம் போட்டு அந்த தண்ணி எடுத்து அந்த விளக்கெல்லாம் ஊற்றிருக்காரு. இந்த பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன சில ஆட்கள் எல்லாம் அங்கே வந்து அவர் பின்னாடியே வந்து அவர் என்ன பண்றாரு, எப்படி விளக்கேத்துறாரு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சு நின்று பார்க்கும் போது அவர் தண்ணி எடுத்து அழகா அழகா அந்த விளக்குல எல்லாம் ஊற்றி திரி போட்டு நெருப்பு எடுத்து பற்ற வச்சிருக்காரு. அவருக்கு அழகா அந்த விளக்கெல்லாம் ரொம்ப பிரகாசமா அந்த துவாரகமாயியே அப்படி ஒரு லைட் வெளிச்சத்துல பயங்கர பிரகாசமா இருந்தது சாய்ராம். அந்த தண்ணியில அந்த விளக்கு எரிந்த இந்த திருநாள்ல, தீபாவளி திருநாள்ல பாபா தண்ணி ஊத்தி அந்த அழகான விளக்க ஏத்துன இந்த திருநாள், இந்த நன்னாள்ல நீங்க அங்க ஷிரடிக்கு போற பாக்கியம் இருக்கிறவங்க அங்க போனீங்கன்னா பாபா அந்த தண்ணியில விளக்கேத்துற இந்த அற்புதத்தையும் அங்க வச்சிருப்பாங்க. இந்த நாள்ல பாபாவுக்கு அந்த தண்ணியில விளக்கேத்துற இந்த பாக்கியத்தை நம்ம எல்லாம் பார்க்குற குடுப்பனை அந்த ஷிரடிக்கு போற மக்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த பக்தர்கள் அதை போய் ரொம்ப ஆத்மார்த்தமா பார்த்து அந்த தொட்டு வணங்குவாங்க. இந்த வருடம் ஷிரடியில அந்த ஒரு அற்புதத்தை அழகா ஒரு கட் அவுட் மாதிரி பண்ணி அந்த ஷிரடி வாசல்லையே அந்த சாவடின்னு இருக்கும், அந்த சாவடி வெளியில வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. பாபா செய்த இந்த இரண்டு அற்புதங்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த உதி சேனல் மூலியமா சாய் பக்தர்கள், சாயோடைய பக்தர்கள் இல்லாம இருக்கிற சில பேரும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இந்த எல்லாம் கேட்டு நீங்க மகிழ்ந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் சாய்ராம். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம்.